Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதம் முடிந்து ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. நாளை நாள் ஆங்கில மாதத்தில் 2025 மூன்றாவது மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசி மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சந்திர தரிசனமானது வருது. மற்ற நாட்களை விட சந்திர தரிசனம்னு வரக்கூடிய நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. ஆக்சுவலி சந்திர தரிசன நாளில் சந்திர தரிசனம் செய்வது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை தொடர்ந்து நாளைய சனிக்கிழமை இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, மார்ச் மாத பிறப்பு நாள். அதாவது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதத்துடைய முதல் நாள். ஸோ மார்ச் மாதத்துடைய முதல் நாள் வாங்க வேண்டிய ஆன்மீக ரீதியாக சில பொருட்களானது இருக்குது. அந்த பொருட்களை வாங்கிறதுனால ஜோதிட ரீதியாக நமக்கு மார்ச் மாதம் முன்னேற்றம் நிறைந்த மாதம் என்று சொல்லப்படுது. அப்படி வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பொருளை வாங்கி பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாத பிறப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அதாவது சில பேர் என்ன நினைப்போம்னா, ஒவ்வொரு மாதத்தையும் வந்து சாதாரணமாக நினைப்போம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு மாத பிறப்புமே ஒவ்வொரு தன்மை கொண்டிருக்கும். அதனால் ஒவ்வொரு மாத பிறப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. அந்த பிறப்புக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி இருக்கிறோமோ அந்த அளவிற்கு அந்த மாதம் ஃபுல்லாக நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்பி தான் அந்த மாதத்தை நாம் வந்து தொடங்கணும். அதனால் ஒவ்வொரு மாத பிறப்பு இருக்கக்கூடிய முதல் நாளில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்து கொள்ளுங்க.
அப்படி நீங்கள் செய்வதன் மூலம் அந்த மாதம் முழுவதும் உங்களோட வீட்டில் சுவாமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட நாளைய மாத பிறப்பு மார்ச் மாதம். மார்ச் மாதம் நாளைய மாத பிறப்பு முதல் நாள் சனிக்கிழமை எந்த பொருட்களை வாங்கினால் அந்த மாதம் முழுவதும் செல்வம் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பொருள் வாங்கினா செல்வம் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி காஸ்ட்லியான பொருள்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான பொருள் தான் சொல்ல போகிறேன். ஈஸியாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். இதை வாங்குறதும் ஈஸி, இதை பயன்படுத்துறதும் ஈஸி. அது என்ன பொருள், அதை எப்படி வாங்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பொருள் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். வீடியோவை பாதி பாதியாக பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. அதனால் ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்கள். மார்ச் மாதம் வாங்க வேண்டிய பொருட்கள் தான் இது, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, எந்த மாதமாக இருந்தாலும் மாத பிறப்பன்று நாம் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். எப்படி நாம் வருட பிறப்புக்கு நம்ம வீட்டில் விசேஷமாக கொண்டாடுகிறோமோ அதே போல தான் ஒவ்வொரு மாத பிறப்பும் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாதம் முழுவதும் நமக்கு நிறைவான மாதமாக இருக்கும். அப்படி நிறைவான மாதமாக இருக்க சில வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். முடிந்தவரை மாத பிறப்பன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு நாளை நாள் சென்று வழிபாடு செய்வது ஒரு வகையில் சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக இப்போ மாசி மாதம் என்பதனால சிவன் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். தங்களால் இயன்ற பொருட்களை அபிஷேகங்களுக்கு வாங்கி கொடுத்து உங்கள் பெயர்லேயோ இல்லை உங்கள் குடும்பத்துடைய பெயர்லேயோ ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அதெல்லாம் ரொம்ப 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 நல்லது. இதோடு மட்டுமல்லாமல் பலருக்கும் மாதம் 10ஆம் தேதிக்குள் சம்பளம் என்பது வந்துவிடும். சிலருக்கு 1ஆம் தேதி சம்பளம் வந்துடும், சிலருக்கு 5ஆம் தேதி வரும். 10ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ எப்படி சம்பளம் வாங்கினாலும் நாளை முதல் நாள் இந்த ஒரு பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வைத்து வைக்க வேண்டும். இந்த பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு பூஜையில் செய்தால் அது மிகவும் சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமை மாதம் பிறக்கிறதுனால பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வீட்டுக்கு வாங்கி வர வேண்டும். அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கும் பெருமாளுக்குரிய கிழமை என்பதால் பச்சை கலரில் இருக்கக்கூடிய குங்குமத்தை வந்து வாங்கி வந்து வீட்டு பூஜரையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வது அது உங்களுக்கு நல்லதை பண்ணும். அந்த வீட்டுக்கு வந்து அந்த பச்சை குங்குமத்தை வாங்கி பூஜரையில் வைத்ததுக்கு பின்னாடி இந்த மார்ச் மாதம் ஃபுல்லுமே காலையில் நீங்கள் உங்களோட வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த குங்குமத்தை தினமும் நெத்தியில் வைத்து கொள்ளலாம். நீங்கள் வீட்டில் பெண்களாக இருக்கிறவங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு முன்னாடி காலையில் குளிச்சு முடிச்சுட்டு அந்த குங்குமத்தை வைத்துட்டு வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வீட்டு வேலைலாம் உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் முடியும். அதனால் இந்த முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சனி பகவானுடைய அருள் கிடைக்கும், மெயினாக பெருமாளுடைய அருள் கிடைக்கும். பெருமாளுடைய அருள் கிடைக்கிறதுக்கு பச்சை குங்குமம் கிடைக்கலாம், பச்சை கற்பூரத்தை வாங்கி கூட வீட்டில் வைக்கலாம். அது வீட்டில் வைக்கிறது பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும், நமக்கு செல்வ செழிப்பு உயர செய்யும். அதனால் நாளை நாள் பச்சை கற்பூரம் வாங்கலாம். பச்சை கற்பூரம் பச்சை குங்குமம் ரெண்டுமே வாங்கினாலும் சரி, இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால் செல்வ செழிப்பு உயர இது ரெண்டில் எது வேணாலும் வாங்குங்க, இல்லை ரெண்டுமே கூட வாங்குங்க. இதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர வேண்டும் அல்லவா? ஸோ அந்த கர்ம வினைகள் தீருவதற்கு தானத்தில் சிறந்த தானமானது அன்னதானம். அந்த அன்னதானத்தை நாளை நாள் முதல் நாள் நாம் செய்ய வேண்டும். யாராவது ஒருவருக்காவது, அப்படி இல்லைன்னா இரண்டு பேருக்காவது உங்களால் இயன்ற எண்ணிக்கையில் அவர்களுக்கு வயிறார அன்னதானம் வந்து செய்யணும். அப்படி செய்வதன் மூலம் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கும். மேலும் இந்த பச்சை குங்குமம் பச்சை கற்பூரம் வாங்கி வைக்கிறது ஒரு பக்கம் செல்வத்தை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு இருக்கிறதுக்கு இந்த தானம் வந்து ஒரு உதவியாக அமையும். அதனால் நான் சொன்னது போல் வயிறார நாளை நாள் தானம் செய்யுங்க. நீங்கள் ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டிலையே செய்து ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி தானம் மட்டும் செய்யுங்க. மிகவும் எளிமையான இந்த வழிமுறைகளை மார்ச் மாதம் நாளை முதல் நாள் நீங்கள் செய்யும்போது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு உயரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேள்விப்பட்டிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த்து என்ன பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு மந்த் வரும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையாங்கிறது ஒர்க் அவுட் ஆன உடனே கண்டிப்பாக கமெண்டில் எனக்கு தெரிவிங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த முதல் நாள் என்ன பொருள் வாங்கணும், இதை வாங்குறதுனால என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்க, நாளை நாள் நீங்கள் அன்னதானம் செய்யும்போது கலவை சாதம் வந்து அன்னதானம் செய்யக்கூடாது. வயிறார அன்னதானம் பண்ணுன்னா மீல்ஸ் தான் ரெடி பண்ணும். சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் அந்த மாதிரி தான் வந்து கொடுக்கணும். அதனால் அன்னதானத்தில் அந்த மாதிரி நாளை நாள் கொடுங்க. கிளறின சாப்பாடு கொடுக்க வேண்டாம். ஸோ அது ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இதே போல் நம்ம சேனலில் புரிய நிறைய வீடியோலாம் வந்து போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.